அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த இரண்டு திக்ருகளையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் வறுமையின் வாயில்களை அல்லாஹ் மூடுகின்றான், செல்வத்தில் அல்லாஹ் செழிப்பை ஏற்படுத்துகின்றான், பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இரண்டு துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசருக்கு பின்னால் உள்ள நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் ஹதீஸே குதிசையில் கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பான் என்று அல்லாஹ் ஹதீஸே குதிசையில் கூறியதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அசருக்கு பின்னால் உள்ள நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த இரண்டு திக்ருகளையும் ஓதுவோம். மிக முக்கியமான திக்ருகள், நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய திக்ருகள், வறுமையை விட்டும் நம்மை பாதுகா பாதுகாக்கக்கூடிய அற்புதமான திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது திக்ர், அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய மிகவும் சிறந்த ஒரு துஆ, அல்லாஹினுடைய நேரடி உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று வரக்கூடிய இந்த துஆ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. இரண்டாவது, யா ரஸ்ஸாக்கு யா ஃபத்தாஹ், யா ரஸ்ஸாக்கு யா ஃபத்தாஹ் என்ற இந்த திக்ரை நாம் குறைந்தது நூறு தடவையாவது ஓதுவோம். ரிஸ்கை பெற்று தரக்கூடிய ஒரு திக்கர். அதே போன்று வெற்றிகளை நாம் எதிர்பார்த்த விடயத்தில் வெற்றிகளை பெற்று தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு திக்ருகளையும் நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.